கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, அதுதான் இந்த நிகழ்ச்சியோட Base-ஏ. இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கின்ற அந்த புத்தகம் அதில் இருக்கின்றது அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு தொழிலாக ஒரு மாணவன் மருத்துவனாகிறதுங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு. ஒரு தொழிலாளி மருத்துவராகிறது என்பது எப்படி என்பதை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வு. நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் ஒரு கிராமத்திலிருந்து வறுமை கோரத்தாண்டவம் ஆடுனது என்று சொன்னாலும் அதையெல்லாம் கடந்து நேரடியாக மலேசியாவுக்கு செல்கிறார்கள். அந்த குடும்பம் அங்கே ஒரு எஸ்டேட்டில் வேலை பார்க்குறாங்க. குறிப்பாக படிக்கிற வயசில் பணத்தை பார்த்துட்டாங்கன்னா படித்ததெல்லாம் படிக்கலாம் வேணாம், எப்படியாச்சும் ப பணம் சம்பாதிச்சு பெரிய ஆள் ஆயிடலாம், பணக்காரர் ஆயிடலாம் அப்படி தான் யாராக இருந்தாலும் நினைத்திருப்பார்கள். ஆனால் அவர் பணம் சம்பாதிக்கிறதே வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய உழைப்பை முழுவதுமாக செலுத்தியவர் நம்முடைய டாக்டர் அவர்கள். அது முடிச்சுட்டு அங்கேருந்து இங்கே வராரு. அந்த புத்தகத்தில், ஏன்னா அந்த புத்தகத்தை இன்றைக்கி எனக்கு மதியம் தான் கொடுத்தார் அவர். அதில் அதில் சொல்கிறாரு, ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது எனக்கு வயசு பதிமூணு ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப வெக்கமாக இருந்துச்சு கிளாஸில் போய் உட்காரதுக்கு, இருந்தாலும் எப்படியாச்சும் படித்து விட வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஏக்கம், அதனால் அவர் படித்தேன் என்று அதில் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் இங்கே வந்து படிக்கும்போது இந்த வயசுக்கெல்லாம் இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்க முடியாது என்று சொன்ன பொழுது அன்னைக்கு இருந்த அவருடைய ஆசிரியர் ஐயா வையாபுரி அவர்கள் தான் சொன்னார், நான் உன்னை படிக்க வைக்கிறேன், நீ வா படி என்று அவருக்கு ஊக்கமளித்ததாக சொல்கிறார்கள். அப்படி படிக்கும்பொழுது அவரான அந்த அதுக்கு அவருக்கான அந்த படிப்பை அன்றைக்கு இருக்கின்ற பள்ளி கல்வித்துறை அதை ஒத்துக்கல, அந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ்னால. ஆனால் இன்றைக்கு அவர் இந்த உயரத்துக்கு வந்தது பிறகு அதே பள்ளி கல்வித்துறை இன்றைக்கி சீஃப் கெஸ்ட்டாக வந்து பேசுது அப்படின்ட்டு சொன்னால் அதுதான் நம்முடைய டாக்டர் அவர்களுடைய அந்த அச்சீவ்மெண்ட் என்று நாம் சொல்லலாம். இப்படி பல பெருமைகளை தாங்கி இன்றைக்கு அவரோடு நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவரை நாம் பாராட்ட வருகை தந்திருக்கின்றோம், வாழ்த்த வருகை தந்திருக்கின்றோம் என்று சொல்லும் பொழுது அனைத்தையும் கடந்து இங்கே நம்முடைய கார்த்திகேயன் சார் சொன்ன மாதிரி கட்ஸ் அப்படின்னா அவருக்கு தைரியம் இருக்கின்றது, தெம்பு இருக்கின்றது என்றாம் சொன்னார். அதெல்லாம் தாண்டி ஒரு மனிதாபிமானமும் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக நம்முடைய டாக்டரை நான் பார்க்குறேன். நான் இப்படி தொடர்ந்து எங்களுடைய குடும்பத்தோடு அவர் பயணித்து கொண்டிருக்கின்றார். நான் ஒவ்வொரு முறையும் ஒரு நல்ல இடத்திற்கு வரும்பொழுதெல்லாம் அந்த ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து என்னை வாழ்த்தக்கூடிய ஒரு மருத்துவராக நான் அவரை பார்த்து கொண்டிருக்கின்றேன். இந்த புத்தகத்தை ஒரு தடவை படிச்சிருங்க எல்லாருமே. அதில் வந்து அவர் அவருடைய உழைப்பு இருக்கின்றது, அவர் குடும்பத்தோடைய உழைப்பு இருக்கின்றது, அவருடைய டிட்டர்மினேஷன் இருக்கின்றது. அவர் எப்படியெல்லாம் வந்திருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது அமெரிக்கன் காலேஜ் ஆஃப் சர்ஜன் அப்படிங்கிற ஒரு சங்கத்தின் மூலமாக ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது. அதில் ஒரு முக்கியமான ஒரு மருத்துவர் புற்றுநோய் சார்ந்து, உணவு குழாயில் இருக்கின்ற புற்றுநோய் சார்ந்து அவர் என்ன வழிமுறை சொல்கிறாரோ அதுதான் எழுதப்படாத சட்டம் என்று நம்பக்கூடிய அந்த மாநாட்டில் இவர் உரையாற்றுகிறார். இவர் உரையாற்றிய பிறகு அந்த மருத்துவர் சொல்கிறார், இல்லை இல்லை, பழனிவேல் என்ன செயல்முறை சொல்கிறாரோ அதுதான் எனக்கே வழிகாட்டி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த பெயரை அவர் பெற்றிருக்கிறார் என்று சொன்னார். அவருடைய அந்த முயற்சியை இன்றைக்கு நாம் அனைவரும் பாராட்டி கொண்டிருக்கின்றோம்.
அப்படிப்பட்ட நம்முடைய டாக்டர் சாருடைய இந்த நிகழ்வு. ஏன்னா நைன்டி செவன் ஆகஸ்ட் மாதம் என்னாலே மறக்க முடியாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் என்னுடைய தந்தை இதே கோயம்புத்தூர் வந்து அவர்கிட்ட அதற்கான சிகிச்சையை பெற்றும்போது இங்கே இருக்க அன்னபூர்ணாங்கிற ஹோட்டலில் தான் பெரிய ஹோட்டல், அங்கே நாங்கள் தங்கியிருந்தது இன்னும் எனக்கு நினைவிருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட டாக்டர்ஸ், நீங்கள் நல்ல மருத்துவர், ஜெம்முங்கிற ஒரு மிகப்பெரிய இன்ஸ்டிடியூஷனை கட்டியிருக்கீங்க, பழனிவேலுங்கிற ஒரு பேர் இருக்குது என்று சொன்னால், நீங்கள் நீங்கள் நல்ல டாக்டராக இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் நல்ல மாணவராக இருந்தனால தான் நீங்கள் நல்ல டாக்டராக வந்திருக்கிறீங்க. அந்த நல்ல மாணவராக உங்களை உருவாக்கியது யார் என்று பார்த்தால் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் தான். அவர்களை மறக்காமல் பேராசிரியர் என்று வரும்போது உங்களுடைய கல்லூரியில் இருக்கின்ற ஐயா உமாபதி அவர்களை பற்றி சொல்லியிருக்கிறீங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உங்களை செதுக்கியது யார் என்று பார்த்தால் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் என்பதை ஒரு நன்றி உணர்வோடு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த ஒரு நன்றி உணர்வோடு தான் இன்றைக்கு நானும் இந்த மேடையிலே கலந்து கொண்டு உங்களை வாழ்த்தக்கூடிய ஒரு இடத்தில் நானும் இருக்கின்றேன். அந்த வாய்ப்பை தந்தமைக்கு முதல்ல என்னுடைய நன்றியை நான் நம்முடைய மருத்துவருக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். சொல்கிறது காரணம், யூனிவர்சிட்டி ஆஃப் எடின்பர்கில் வந்து அவர் டாக்டர் பட்டம் வாங்குறாரு. வாங்கினதுக்கு அப்புறமேட்டு நேராக அவர் எங்கே போனார்னா அவருடைய ஆசிரியர் வையாபுரி ஐயா அவர்களுடைய வீட்டுக்கு தான் நேரடியாக சென்று நான் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறேன் என்று அந்த பெருமையை சொன்னார்கள். ஆக அப்படிப்பட்ட நீங்கள் இன்றைக்கு இந்த நிகழ்வில் உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களை மறக்காமல் இன்றைக்கு அவரை கௌரவிக்க வேண்டும் என்று நினைக்கிற அந்த நினைப்பிற்கே முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து ஒரு பழனிவேல் மட்டுமல்ல, அந்த கட்ஸ் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது தமிழ்நாடு முழுவதும் பல பழனிவேல்கள் உருவாக வேண்டும், இந்தியா முழுவதும் அல்ல உலகம் முழுவதும் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பெருமையை நிலைநாட்டிட வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கும் நல்ல வாய்ப்பினை வழங்கியிருக்கின்ற டாக்டருக்கும் நன்றி தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.